எவனும் சொல்லக்கூடாது. என்னுடைய குழந்தைகளும் அங்க போய் நின்று பணக்காரன் புள்ளைக்கு முன்னால நின்று சொல்லணும். என்ற கொப்பிய பேர் யார் தந்தது? ஈழன் நிசான் மாமா தந்தவர். உன் அப்பா உனக்கு இதை வேண்டி தந்தாரா? ஓகே, எனக்கு ஈழன் நிசான் மாமா தந்தவர். அவன் ஏழை குழந்தையா இருந்தாலும் ஏழையா பிறந்த அவனுடைய தப்பு கிடையாது. பணக்காரன் குழந்தையா இருக்கிறது அந்த பிள்ளை என்ன தப்பும் கிடையாது. அவன்கிட்ட இருக்கு, அவன் வேண்டி கொடுக்குறான். இந்த பிள்ளைகிட்ட இல்ல, நாங்கள் வேண்டி கொடுக்கிறோம். நாளைக்கு என்னுடைய பிள்ளைக்கு என்ன ஒருத்தன் வேண்டி கொடுப்பான், அது மேற்று கிடையாது. இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்குறான், இல்லாதவன் இருக்கிறவன்கிட்ட வேண்டான். நாங்கெல்லாம் தமிழர்கள். ஆனால் ஒரு ஆளை கேவலப்படுத்தி என்ன ஒருத்தன் வயிற்று பிழப்பு நடத்துறதை இங்க அலோ பண்ண முடியாது. இவனுடைய செயல்பாடுகள், இவன்கிட்ட உதவி திட்டம் கேட்டு வர்ற ஆக்களை கேவலப்படுத்தி மற்றவர்களை சிரிக்க வைப்பதற்காக, தானும் சேர்ந்து சிரிப்பதற்காக ஒரு மனநிலை குன்றிய 70 வயசு தாளை கேவலப்படுத்துவதும், ஒரு சின்ன குழந்தையை கேவலப்படுத்துவதும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அந்த புள்ளைக்கு, அந்த தாய் தகப்பனுக்கு அந்த புள்ள வந்து ஹீரோ தான். அது எப்படிப்பட்ட குழந்தையா இருக்கட்டும், அந்த புள்ளதான் உலகம். அப்படிப்பட்ட குழந்தையை ஒரு தாய் தகப்பன் முன்னாடியே வச்சு இவன் கேவலப்படுத்தி பேசுவது என்பது இங்க ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ மற்றவர்களை சிரிக்க வைக்கணும் என்றதுக்காக என்னுடைய குழந்தையை நீ கேவலப்படுத்தக் கூடாது. திரும்பியும் சொல்றேன், என்னுடைய குழந்தைய நான் உன்னிட்ட வந்து உதவி கேட்டு நிற்பது, நீ உதவி திட்டம் செய்து கொடுக்கிற, இருக்கிறவன் இல்லாதவனுக்கு கொடுக்கிறான், வெளிநாட்டில் இருக்கிறவன் எங்களுக்கு தர்றான் என்றுட்டு தான் நாங்க உங்கள்கிட்ட வந்து நிக்கிறோம். நாங்கள் தமிழர்கள் ஏதோ வெளிநாட்டுல இருக்கிறாங்க, ஏதோ சந்தர்ப்பம் அவங்க போயிட்டாங்க. ஆனா இன்றைக்கு நாங்கள் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்ப எங்கட உறவுகள் தானே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, அதை வேண்டி தரும் தரவர் தானே நீ என்று தான் உன்னிட்ட வந்து நிக்கிறாங்க. ஆனா நீ உன்னட்டியே பிச்சை கட்டு வந்து நிக்கிற மாதிரி அவங்களை அடிமத்தனமா ட்ரீட் பண்றது, நீ காசு தர்ற என்று சொன்னால் அவங்களை கேவலப்படுத்தி, அவங்கள அம்மா மார கேவலப்படுத்தி, அவனுடைய ஏலாத குழந்தைகளை கேவலப்படுத்தி அதுல சிரிக்க வச்சு மற்றவர்களை இருக்கிறவன்கிட்ட போய் கேள், உனக்கு லைக்ஸ் பண்றவன் கமெண்ட் பண்றவன் அவர்கிட்ட கேள், இதே அவன் அம்மாக்கு அவன் புள்ளைக்கு செய்தா அவனை ஏற்றுக்கொள்வானான்னு கேள், கேள், கேட்டுட்டு வந்து மிச்சத்தை கதைப்போம்.